ஆடி ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் பக்தர்கள் குவிந்தனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் ஆனந்த் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். ஆனந்த், தற்போது மாவட்ட நிர்வாகம் தரப்புல கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு என்ன மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது?
வணக்கம் பூர்ணிமா. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்குகிறது திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலில் இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினத்தை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் கடலில் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் சேலத்தை சேர்ந்த தங்கம், புதுக்கோட்டையை சேர்ந்த பாகம்பிரியா, கோயம்புத்தூரை சேர்ந்த வெங்கடேசன் ஆகிய மூவரும் கடலில் நீராடி கொண்டிருந்த போது எதிர்பாராமல் வந்த ராட்சச அலையில் சிக்கிக் கொண்டனர். இதில் கடலில் குளித்துக் கொண்டிருந்தவர்கள் மேல் ஒருவரை ஒருவர் விழுந்ததில் மூன்று பேருக்கும் காலில் முறிவு ஏற்பட்டது. இதனால் கடலுக்குள் இருந்து வெளியே வர முடியாமல் தவித்தனர். அதைத் தொடர்ந்து வந்த அலைகள் அவர்களை கடலுக்குள் இழுத்துச் சென்றது. இது குறித்து தகவல் அறிந்தவுடன் திருச்செந்தூர் கோவில் கடற்கரை பணியாளர்கள் வேகமாக கடலுக்குள் இறங்கி நீண்ட நேரம் போராடி மூன்று பேரையும் மீட்டனர். இதைத் தொடர்ந்து மூன்று பேரையும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் முதலுதவி சிகிச்சைக்கு அளிக்கப்பட்டு திருச்செந்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஆனந்த்.